தாண்டவக்கோனே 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 தாண்டவக்கோனே, சினமென்னும் பாம்பிருந்தால் தாண்டவக்கோனே, யாவும் சித்தி என்று நினையேடா தாண்டவக்கோனே. சினமென்னும் பாம்பிருந்தால் தாண்டவக்கோனே, யாவும் சித்தி என்று நினையேடா தாண்டவக்கோனே தாண்டவக்கோனே தாண்டவக்கோனே. கோபம் வருதுங்களா உங்களுக்கு? அடக்க முடியாத அளவுக்கு கோபம் வருதுங்களா? நமக்கே தெரியும் சில சமயம் வந்து கோவப்படக்கூடாது, கோவப்பட்டால் நம்மளோட உடம்பு தான் பாதிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் சிலருடைய செயல்கள், ஒரு சிலரை பார்த்தாலே நமக்கு வந்து அப்படி கோபம் வந்து அப்படியே கண்ணெலாம் நெருப்பாகிற அளவுக்கு வரும். ஆனால் இதை வந்து நம்ம சரி செய்யலை அப்படின்னா நமக்கே தெரியும் நம்மளோட நரம்புகள், உடம்புல உள்ள உள்ளுறுப்புகள்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த பிரச்சனை வந்து இது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம அந்த நேரத்தில் நம்ம பேசுகிறது நமக்கே தெரியாது. அதனால் வந்து நிறைய உறவுகளில் விரிசல்கள், அப்புறம் வந்து ந இதனால் நிறைய வந்து நமக்கு கைவிட்டு போகும். ஒரு சமயம் வந்து நம்ம யோசித்து மெதுவாக பேசியிருந்தோம்னா இதெல்லாம் சரி செஞ்சுருக்கலாமோ, கோவப்படாமல் இருந்திருக்கலாமோ, இதனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பின்னாடி வருந்தாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வழிபட வேண்டிய கோவில் நரசிம்மர் வழிபட்ட சிவாலயம். நரசிம்மரோட அந்த பிரகலாதனுக்காக நரசிம்மர் வழிபட்டார் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவருடைய வந்து அந்த ஆக்ரோஷம், அந்த கோபம் அதெல்லாம் தனியே வந்து இறைவன் நரசிம்மர் வழிபட்ட சிவாலயம். இது ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அற்புதமான சிவாலயம். இங்கே வந்து முதல்ல அந்த அம்மை மரகதவள்ளி வந்து நரசிம்மருக்கு குளுமைப்படுத்துவதற்காக, அம்மையோட பேர் மரகதம், உங்களுக்கே தெரியும். மரகதம் வந்து ரொம்ப குளிர்ந்த தன்மை உள்ள ஒரு கல் நவரத்தினம். அது மாதிரி அம்மா வந்து முதல்ல நரசிம்மருக்கு ஒரு குளுமையை வழங்கி அதுக்கப்புறம் வந்து இறைவனுடைய அருளை வந்து நரசிம்மர் பெறாரு. அந்த கோவிலை நம்ம வழிபடும் பொழுது நம்மிடம் இருக்கும் இந்த தேவையில்லாத இந்த எதிர்மறை எண்ணங்கள், இந்த கோபம் இதெல்லாம் வந்து நீங்கி நாம் வந்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும். இந்த இந்த எங்கே இருக்குன்னா கா ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் சேரி ஐயம்பேட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அனைவரும் பார்த்தும் தரிசித்தும் நம்மளை நாமே சரி செய்து இறைவனுடைய அருளை பெற உதவும் அற்புதமான தலம். என்று மறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இங்கு உள்ள பாலாறு தினம்தோறும் இந்த கோவில் குளத்தில் வழியாக வயல்வெளிக்கு செல்கிறது. அது ஒரு மிகச்சிறப்பு.
சிவாய நம. இது அருமையான ஒரு திருக்கோயில். நரசிம்மர் வந்து சிவபெருமானை வழிபட்ட அற்புதமான ஒரு திருக்கோயில். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஐயம்பேட்டை சேரி என்ற அற்புதமான ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு பழமையான பல்லவர்கள் சோழர்கள் கால கோயில், பெரிய அருமையான சிவன் கோயில். நரசிம்மர் வந்து சிவபெருமானை வழிபட்ட ஒரு திருமேனி இந்த கோபுரத்தின் மேலே அழகாக இருக்கின்றது. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. சிவா.